சுவாமி வணக்கம். திருமண தடைகள் நீங்குவதற்கு நாம என்ன பண்ணணும்? இப்ப நிறைய பேர் திருமணம் ஆகாம இருக்கிறாங்க. அவங்களுக்கு நாம என்ன பரிகாரம் சொல்லலாம்? எந்தெந்த கோவில் வழிபாடுகள் பண்ணலாம்? என்ன பண்ணுனா இந்த திருமண தடை அப்படின்றது நீங்கும்?
இந்த திருமண தடை அப்படின்னு வந்தாலேம்மா, இப்போ முதல்லாம் பதினெட்டு வயசு பத்தொம்போது வயசுலேயே கல்யாணம் பண்ணுவாங்க. இப்போ வந்து நார்மலாக ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசு வரையும் வரையுமே வச்சுக்கலாம். ஏன்னா அந்த ஒரு பொண்ணு எம்பிபிஎஸ் முடிக்கணும், இல்லாட்டா பிகாம் முடிச்சு அப்புறம் எம்பிஏ முடிக்கணும், பிஇ முடிச்சுட்டு எம்எஸ் முடிக்கணும். அதனால ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசு வரையும் திருமண தடை ஆகலே நம்ம கோயில் குளத்துக்கெல்லாம் போகிறது தவறு. இருபத்தஞ்சி வயசுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து இப்போ நவ்டேஸ் நான் சொல்கிறது ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் ட்ரெண்டு அதை பொறுத்து தான் போகணும். திருமணம் தடை ஆகாததுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது அவருடைய இந்த ஆணோ பெண்ணோ இருக்கட்டும், அவனுடைய தேர்ட்டி பெர்சன்ட்டு பூர்வ ஜென்ம பாவம், மீதி செவன்டி பெர்சன்ட்டு அவங்க பேரண்ட்ஸோடைய கர்மாக்கள். தேர்ட்டி பெர்சன்ட் வந்து இந்த ஆணோ பெண்ணோ அவ பூர்வ ஜென்மத்தில் இருக்குது, மீதி செவன்டி பெர்சன்ட் அவ அப்பா அம்மா பண்ண பாவங்களை பொறுத்து இருக்குது. அதே போல் கேது பகவான் எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கானுங்கிறத பொறுத்து இருக்குது. கேது சில கட்டங்களில் உட்காந்தா அவளுக்கு கல்யாணமே ஆகாது. அவள் எந்த கோயில்களுக்கு போனாலும் என்ன ஆகாதுனாலும் கல்யாணமே ஆகாது. கேது சில நான் லக்னத்துலேருந்து ஆரம்பிச்செல்லாம் அதை ஓப்பனாக சொல்லக்கூடாது. அதே போல் இருந்தால் கல்யாணமே ஆகாது, அது இருக்கணும். இதே போல் இருக்கே சரி அமைஞ்சிடுத்தோ சரி கர்மாலாம் பண்ணிட்டாங்க ரைட்டு, இந்த கர்மாக்கெல்லாம் தீர்க்கணும், எங்கெங்கே கல்யாணம் எப்போ எந்தெந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, திருமண தடைக்கு முதல்ல போக வேண்டிய கோவில் ஏனி முருகர் கோவில். ஏனி முருகர் ஏனி முருகர் இந்த முருகர் முருகருக்கு மொத்தம் ஆறு படை வீடுங்கிறாங்க, தப்பு. பத்து படை வீடு என்னுடைய சொற்பொழிலே சொல்லிருக்கேன். திருப்பி ஆறு படை வீடு எல்லாருக்குமே தெரியும். நாலு படை வீடு மட்டும் சொல்கிறேன், வேணா எழுதிங்கோ. ஒன்று திருவிடைக்கழி, எங்கே இருக்குன்னா திருக்கடையூருக்கும் பக்கத்தில் இருக்குது திருவிடைக்கழி. அந்த திருவிடைக்கழியில் வந்து பாவங்கள், கொலை பாவங்கள், பிரம்மகத்தி தோஷங்கள் போகும் திருவிடைக்கழி. அப்புறம் சென்னை வைத்தீஸ்வரன் கோவில், இது சீர்காழியை பார்த்தா வைத்தீஸ்வரன் கோவில், அங்கே வந்து எல்லாம் திருமண தடை நீங்கக்கூடிய ஸ்தலம் அது வைத்தீஸ்வரன் கோவில். அதுக்கப்புறம் எப்படியே வந்தெல்லாம் சென்னையில திருப்போரூர், சண்டை சச்சரவுகள் எல்லாம் திருப்போரூர் போயிடும். குழந்தை பேர் இல்லாதவங்க சிறுவாபுரி போகணும். ஸோ முருகருக்கு இந்த பத்து படை வீடு இருக்கு. இந்த பத்து படை வீட்டை நீங்கள் எந்த வீட்டுக்கு போனாலும் உங்களுக்கு திருமண தடை நீங்கும். அதே போல் பெண் கோவில் இந்த கோயிலுக்காக போகணும், அம்மன் கோயிலுக்கு போகணும், காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போகணும். இதே போல் கோயிலுக்கு போனால் திருமண தடை நீங்கும். அப்படி இருந்தும் திருமண தடைக்கு நீங்கள் என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னா, ஒன்பது விதமான ஒம்பது விதமாக பிளேட் எடுத்துங்கோ. அதாவது நம்ம பிளாஸ்டிக் பிளேட் இருக்கு இல்லையா, அது அரக்கு கலர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அரக்கு கலரில் ஒரு பிளேட்டு, அதில் அரக்கு கலரில் ஜாக்கெட்டு பீஸு, வளையல், கண்ணாடி, சீப்பு, வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம், ஏதோ ஒரு ஸ்வீட்டு, உங்களால் முடிஞ்ச காயினை வச்சு ஒன்பது சுமங்கலிகளுக்கு, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி தான், ஒன்பது சுமங்கலிகளுக்கு கொண்டு போய் கோவிலில் கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக கல்யாணம் ஆகும். ரெண்டாவது, நான் சொல்கிறது எல்லாமே கோச்சாரம் தான், கொஞ்சம் நாளா நான் சொல்கிறபடி லக்னத்துல இருந்து பார்த்து அந்த இடத்துல உட்காந்துருக்காரு கேதுன்னா, நீங்கள் லவ் பண்ணாலும் கல்யாணம் ஆகாது, லவ்ஸாகவே இருக்கலாம். சில பேர் சினி ஆக்டர்லாம் இருக்காங்க, அவளுக்கு கல்யாணமே ஆகலை. இவனை பத்து வருஷம் வச்சுருப்பா, அவனை அஞ்சு வருஷம் வச்சுருப்பா, அவனை மூணு வருஷம் வச்சுருப்பான். நான் பேர் சொல்ல விரும்பலை. பழைய சினி ஆக்டர்லாம் பார்த்தோன்னா ஒரு அஞ்சாறு பேர் கல்யாணமே ஆகலை, அப்படியே வந்து அரவணைச்சு வாழ்ந்து போனவங்க தான் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா கேது வந்து அங்கே உட்காந்துருப்பான். அவளை அந்த அதே போல் சில சில இடத்துல கேது உட்காந்துருந்தா அதுக்கு பரிகாரம் எனக்கு, சில இடத்துல கேது கேது உட்காந்துருந்தா அதுக்கு பரிகாரமே கிடையாது. அப்படியே அவங்க பிரம்மச்சாரியாவே போக வேண்டியதான். அதை ஜாதகத்தை பார்த்து தான் கரெக்டாக சொல்ல முடியும். முருகர் கோயிலுக்கு போகணும். இந்த தாம்பாளத்தில் அந்த அரக்கு கலர் அதெல்லாம் வச்சு கொடுத்தாகும். பூ அதே போல் நீங்கள் ஜாதகத்தை எடுத்துன்னு போயிட்டு உங்கள் பூர்வ ஜென்மத்தில், அதாவது உங்கள் அத்தைகள் அப்பா வழியில், அம்மா வழியை விட்டுருக்கோம். அம்மா வழியில் எப்போ வரும்னா, கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது அவங்க அம்மா அம்மாவுக்கு வந்து வைரத்தோடு போட்டு வைர முகத்தை கொடுத்து எல்லாம் பண்ணிட்டாங்க, சரியா போச்சு. அதுக்கப்புறம் அப்பா சாகும்போது ஒரு வெளி நிலம் எழுதி கொடுத்தாரு, ஒரு ஐம்பது கோடி பணம் கொடுத்தாருன்னா அப்போ உங்கள் அப்பாவுடைய கர்மா இந்த பொண்ணுக்கு வந்து சேரும். கல்யாணத்துக்கு என்ன சீர் செஞ்சாங்களோ அதோட நிறுத்திட்டாங்கன்னா அந்த அப்பா வழி கர்மா வந்து அம்மாவுக்கு அம்மா வழியாக நம்மளுக்கு வராது. அப்பா வழியாக தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொத்து இருந்தாலும் இல்லாட்டாலும் அப்பா வழியாக தான் வரும். அப்போ அப்பா வழியில அத்தைகள் யாராவது மறுமணம், மறுமணம்னா திருமணம் ஆகியே மறுமணம், செகண்ட் சேனல் மெயின்டைன் பண்ணுறது. அதே போல் இருந்தால் அந்த அந்த இடத்துல அடுத்த ஜெனரேஷன் பொண்களுக்கு கல்யாணம் ஆகாது. இவ அப்பா அம்மா நல்லா கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பா, கொடுத்துருந்தும் அவள் என்ன பண்ணுவா, சூழ்நிலை காரணமாக செகண்ட் சேனல் மெயின்டைன் பண்ணியிருப்பா. அப்படி இருக்கும்போது அந்த சாபமாகப்பட்டது வந்தாகும், அடுத்த ஜெனரேஷன் அவள் பிறக்கிற குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கும். அதுக்கு வந்து நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் ஜாதகத்தை தான் பார்க்கணும். நான் சொல்கிறது கோச்சாரம் தான். இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க, கல்யாணம் ஆகிடும், கட்டாயமாக கல்யாணம் ஆகும். அப்படி கல்யாணம் ஆகணும் அப்படின்னா லலிதா சகஸ்ரநாமம் கட்டாயமாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போட்டு கேளுங்கோ. ஜோதி டிவியில் போடுறான், கேப்டன் டிவியில் போடுறான், சங்கரா டிவியில் போடுறான், ஆறுலேருந்து ஆறரை அதை போட்டு கேளுங்கோ, காலகாலத்தில் கல்யாணம் ஆகும்.
முருகன் கோவிலுக்கு அம்மன் கோவிலுக்கு போக சொன்னீங்க, அங்க என்னென்ன பரிகாரங்கள் ஏதாவது பண்ணலாம்?
ஆமாம், பரிகாரங்கிறது எதுவுமே கிடையாதும்மா. பரிகாரங்கிறது நம்மளா ஏற்படுத்திக்கிறது தான். எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரு பூ வாங்கி அம்மனுக்கு போடுங்கோ, ஒரு விளக்கு ஏற்றுங்கோ, அதையும் மீறி பண்ண ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. பரிகாரம் ரெண்டாயிரம் ரூபா பணத்தை கட்டி பரிகாரம் பண்ணுறேன், மூணாயிரம் ரூபா பணத்தை கட்டி பரிகாரம் பண்ணுறேன், அதெல்லாம் அவர்களுடைய வருமானத்துக்காக அவள் ஏற்படுத்திக்கிறது. அதெல்லாம் எந்த ருக் யஜுர் சாம அதர்வண வேதங்கள்லாம் சொல்லவே இல்லை. நம்ம என்ன ராஜா கால அஸ்வமேத பராக்கிரமம் பண்ணுறதுக்கு அதெல்லாம் கிடையாது. இதுதான் சாதாரணமாக ஒரு நெய் தீபம் விளக்கு ஏற்றிட்டு ஒரு பதிமூணு சுட்டு பதினெட்டு சுத்து அதே போல் சுற்றி வந்தாலே போதும். வேற எதுவும் அந்த ரெண்டாயிரம் மூணாயிரம் ஐயாயிரம் கட்டி பரிகாரங்கள்லாம் பண்ண வேண்டாம் எந்த கோயில்லையும்.